بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, இன்றைய பாடத்தலைப்பாக மா ஹுக்மு ரஃபில் அதைனி ஃபி துஆ ஹுத்பத்துல் ஜும்ஆ, இமாம் ஹதீப் மிம்பரில் வைத்து சொற்பொழிவின் போது பிரார்த்தனை செய்தால் கைகளை உயர்த்துவது சம்பந்தமாக இமாம் பிரசங்கம் செய்கின்ற பொழுது மிம்பரிலே பிரார்த்தித்தால் கையை உயர்த்துவது கைர மஷ்ரூஇன், அது மார்க்கமாக்கப்படவில்லை. இதனால் தான் அன்கர சஹாபா ருதுவானுல்லாஹி தஆலா அன்ஹும் அவர்கள் பிஷ்ர் இப்னு மர்வான் என்பவர் என்ற சஹாபி ஜும்ஆவுடைய பிரசங்கத்திலே இரு கையையும் உயர்த்திய நேரத்திலே அவர்கள் அந்த கூற்றை நிராகரித்தார் என்ற செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே இஷ்ரஉ ரஃபு ஃபி ஹாலைனி, ஹுத்பா பிரசங்கத்திலே பிரார்த்தனை செய்கின்ற பொழுது கை உயர்த்துவது இரண்டு சந்தர்ப்பங்களிலே மார்க்கமாக்கப்பட்டுள்ளது. முதலாவது சந்தர்ப்பம் அல் இஸ்திஸ்கா, மழை தேடி பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இமாமும் கையை உயர்த்துவார், மாமுங்களும் கையை உயர்த்தி பிரார்த்தனை செய்யலாம். அதே போல தொடராக மழை பெய்து கொண்டிருந்தால் மழையை நீக்கும்படி அல்லா இடத்திலே பிரார்த்திக்கின்ற பொழுதும் கையை உயர்த்துவது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, இது சம்பந்தமாக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், அவர்களது காலத்தில் ஒரு முறை பஞ்சம் ஏற்பட்டது. ஒரு ஜும்மா நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொற்பொழிவு ஹுத்பா நிகழ்த்தி கொண்டிருந்த போது கிராமவாசி ஒருவர் எழுந்து, அல்லாஹ்வின் தூதரே, செல்வங்கள் அழிந்துவிட்டன, குழந்தை குட்டிகள் பசியால் வாடுகின்றனர், எனவே எங்களுக்காக அல்லாஹ்விடம் மழை வேண்டி பிரார்த்தியுங்கள் என்று கூறினார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திக்க தம் கைகளை ஏந்தினார்கள். அப்போது எந்த மழை மேகத்தையும் நாங்கள் வானத்தில் காணவில்லை, என் உயிர் எவன் வகையில் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக என்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா கூறி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது கைகளை கீழே விடுவதற்கு முன்பாகவே மலைகளை போன்ற மேகங்கள் பரவத் தொடங்கின. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது சொற்பொழிவு மேடையை விட்டு இறங்கியிருக்கவில்லை. மழை பெய்து அவர்களது தாடியில் வழிந்ததை நான் பார்த்தேன் என்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறுகின்றார்கள். எங்களுக்கு அன்றைய தினமும் மறுதினமும் அதற்கடுத்த நாளும் அடுத்து ஜும்மா வரையிலும் மழை பொழிந்து தொடராக மழை பொழிந்தது என்ற செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே அடுத்த வாரம் ஒரு மனிதர் நபிகளாரிடத்திலே வந்து நபிகளாரிடத்திலே மழையின் மூலமாக ஏற்பட்ட விபரீதங்களை ஆபத்துக்களை கூறிய பொழுது அந்த மனிதர் வந்து நபிகளாரிடத்திலே சொன்னார், தண்ணீர் அதிகரித்து வெள்ளம் ஏற்பட்டு சொத்துக்களை எல்லாம் அழித்து விட்டது என்று கூறிய பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு கையும் உயர்த்தினார்கள். வக்கால சொன்னார்கள், அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா என்று பிரார்த்தித்தார்கள். யா அல்லாஹ், எங்களுக்கு எதிராக கடும் மழையை நீ இறக்கி விடாதே, எங்களுக்கு எதிராக வலா வலா அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா. அடுத்த ஜும்மாவின் அதே கிராமவாசி அல்லது வேறொருவர் எழுந்து, அல்லாஹ்வின் தூதரே, பெருமழையால் கட்டடங்கள் இடிந்து கொண்டிருக்கின்றன, செல்வங்கள் வெள்ள நீரில் மூழ்கின்றன, எனவே எங்களுக்காக அல்லாஹ்விடம் பிரார்த்தியுங்கள் என்றார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது கைகளை உயர்த்தி, இறைவா, என்னை சுற்றிலும் எங்களுக்கு நன்மை ஏற்படும் விதத்தில் மழையை பொழிவாயாக, எங்களுக்கு எதிராக எங்களுக்கு கேடு நேரும் விதத்தில் மழை பொழியை செய்யாதே என்று பிரார்த்தித்தார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாம் மேலே கூறப்பட்ட செய்தியை விளங்குகின்ற பொழுது ஃபல் ஹதீப் லா யர்ஃபஉ யதைஹி இல்லா ஃபி ஹாதைனில் மௌதுஐனி, இந்த இரண்டு சந்தர்ப்பங்களிலே அன்றி ஹதீப் பிரசங்கம் செய்பவர் கை உயர்த்த மாட்டார். வன்னாசு லா யர்ஃபவுன ஐதியஹும் இல்லா இதா ரஃப அல் ஹதீப் யதஹு, அந்த ஹதீப் மிம்பரிலே கையை உயர்த்தி பிரார்த்தனை செய்கின்ற பொழுது மாமூங்கள் அங்கு குழுமியிருக்கின்றவர்கள் கையை உயர்த்துவது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் சஹாபா பெருந்தகைகள் நபிகளார் கையை உயர்த்தி பிரார்த்தனை செய்த போது அவர்களுடைய கைகளை உயர்த்தியதாக ஹதீசுகளே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புகாரிலே வந்திருக்கிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு கையையும் உயர்த்தி பிரார்த்தித்தார்கள், மனிதர்களும் அவர்களுடைய கையை உயர்த்தி நபிகளாரோடு சேர்ந்து பிரார்த்தனையில் ஈடுபட்டார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. ஆகவே அந்த இரண்டு சந்தர்ப்பத்திலேயும் பிரார்த்தனையிலே கையை உயர்த்துகின்ற பொழுது, இமாம் உயர்த்துகின்ற பொழுது மௌமுங்களும் உயர்த்துவது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர்ந்த மற்றைய பிரார்த்தனைகளிலே கையை உயர்த்துவது மார்க்கமாக்கப்படவில்லை. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.